குருஜி மகாவிஷ்ணுவுடன் மகா சிவராத்திரி இரண்டாயிரத்து இருபத்து ஆறு பிப்ரவரி பதினைந்து மாலை ஏழு மணிக்கு சிவனின் அருளை பெறும் அரிய வாய்ப்பு ஜூம் மூலமாக ஆன்லைனில் நடைபெறும். இப்போதே முன்பதிவு செய்யுங்கள்.
மகரம் சொல்லுங்கய்யா, அவர்கள் கர்ம வினை தீர எந்த ஆலயம் செல்ல வேண்டும், எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும்?
பாசத்திற்கு சொந்தக்காரர்கள், வீரத்திற்கு சொந்தக்காரர்கள். இதெல்லாம் இவங்க கிட்ட இயற்கையாவே இறைவன் கொடுத்த வரங்கள். அன்பால் ஏமாறக்கூடியவர். தனக்குள் ஆயிரம் மனவேதனைகள் இருந்தாலும் குடும்பத்தின் மீது பற்று குறைந்து ஆன்மீகத்தில் மிகப்பெரிய நாட்டக்காரர்களாக வந்துவிடுவார். அந்த ஞானம் கிடைத்து விட்டால் அனைத்தும் இவர்களுக்கு செல்வம், சௌபாக்கியம். மனச பரதேசம் பண்ணிட்டாங்கன்னா இவர்கள் வாழும் வாழ்க்கை சொர்க்கம். இந்த திருமண விஷயத்தில் மட்டும் இவர்களிடம் எச்சரிக்கையாக முடிவெடுக்க வேண்டும்.
ம்
இவர்கள் தாலி கட்டும் வரை.
ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, two B H K just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
சுகமே சொல்லுங்க சார்.
ஐயா வணக்கம்.
சார், காலபுருஷனுக்கு பத்து, மகரம், செவ்வாய் உச்சம், குரு நீச்சம். சொல்லுங்கய்யா, அவர்கள் கர்ம வினை தீர எந்த ஆலயம் செல்ல வேண்டும், எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும்?
ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, மகர ராசிக்காரர்கள் பெரும்பாலும் அடிக்கடி சொல்லும் வார்த்தை இந்த கர்மம். அந்த பத்தாம் இடத்துக்கு ராசிக்கு அதிபதியா இல்லையா, அடிக்கடி என்ன கர்மத்துக்கு இதை செஞ்ச, இந்த கோபம் வரும். இந்த வார்த்தையை பெரும்பாலும் பயன்படுத்துவார்கள். இல்ல கர்மண்டா சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் கர்மம். கர்மம்னா ஒரு தவறான வார்த்தையை நம்ம எடுத்துக்க முடியாது. கர்மம்னா தொழில். காலபுருஷனினுடைய பத்தாம் இடம் தொழில். இந்த உலகத்தில் யாருக்கெல்லாம் தொழில் தேவையோ மகரம் என்ற ஒரு ராசி மண்டலம் இல்லாமல் அது நடக்காது.
ம்
அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனாலதான் ஒன்று மகரத்தை பார், பத்தாம் இடத்தை பார், அல்லது காலபுருஷனுக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் வேலை செய்யும். இங்கதான் பாருங்க, நீங்க சொன்ன மாதிரி செவ்வாய் உச்சம். அருமையான விஷயம், செவ்வாய் உச்சம். நீங்க மகர ராசிக்காரர்களை விலைக்கு வாங்கணும்னா பாசத்தை காமிச்சா போதும். அன்பால் ஏமாறக்கூடியவர். குரு நீச்சம், பணத்துக்கு மரியாதையே கிடையாது. எந்த மகர ராசிக்காரர்களும் பணத்தை பெரிதாக நினைக்க மாட்டாங்க. நான் நினைச்சா சம்பாதிக்க முடியும் தெரியுமில அப்படிங்கிற அந்த கெத்து இருக்கும் உங்ககிட்ட. ஆனா பாசத்திற்கு சொந்தக்காரர்கள், வீரத்திற்கு சொந்தக்காரர்கள். இதெல்லாம் இவங்க கிட்ட இயற்கையாவே இறைவன் கொடுத்த வரங்கள். இவர்களுடைய பெரிய மைனஸ், கோபப்படக்கூடாத இடத்தில் கோபப்படுவார்கள்.
ம்
இந்த வேலைக்கு கோபப்படக்கூடாது, அங்க கோபப்பட்டுருவாங்க. கோபப்பட வேண்டிய இடத்தில் சாந்தமாக இருப்பார். இது பெரிய மைனஸ். மகர ராசிக்கு எந்த இடத்துல கோபப்படணும்னு தெரிஞ்சு பரவாயில்ல அப்படின்ட்டு இருப்பாங்க. எந்த இடத்துல ஏ செய்யப்பா இந்த வேலையை அப்படின்னு, பரவாயில்ல இந்த தடவை தப்பாய் போச்சு அடுத்த இதை மன்னிப்பு வழங்குவதில் மகான்கள். இவர்கள் வீட்டில் நீங்க சொன்ன மாதிரி செவ்வாய் உச்சம், குரு நீச்சம். இங்கே சூரியன் என்று சொல்லக்கூடிய உத்ராடம் ரெண்டு மூன்று நான்கு, திருவோணம் என்று சொல்லக்கூடிய ஒன்று ரெண்டு மூணு நாலு, அவிட்டம் என்று சொல்லக்கூடிய ஒன்று ரெண்டு பாதங்கள் இருக்கு. மொத்தத்துல பாத்தீங்கன்னா சூரியன் சந்திரன் செவ்வாய் மூணு பேர் இருக்காங்க. பொதுவாகவே நம்ம சொல்லுவோம் சூரியனும் சந்திரனும் சேர்ந்தால் அங்க வந்து ஒரு இருட்டு நிலம், அதான் அமாவாசைன்னு சொல்றோம்.
அமாவாசை யோகம்.
ஆமா, அது வந்து இவர்களுக்கு இயற்கையாகவே அமாவாசை யோகம் உண்டு. ஆனால் இவர்களுக்கு சைலண்ட் பிளானட் என்று சொல்லக்கூடிய சந்திரன் பகை கிரகமா மாறிடுறார். அட்டமாதிபதியே சூரியன். இந்த அட்டமாதிபதி இவங்க வீட்டுல இருக்கார். அட்டமாதிபதி இவர்கள் வீட்டில் இருக்க ராஜயோகம் பிறக்கும். மகர ராசிக்காரர்கள் புன்னகையால் உலகத்தை வெல்வார்கள். செவ்வாய், அங்க செவ்வாயும் இருக்கு. நாலாம் அதிபதி எனக்கு தெரிந்தவரை மகர ராசிக்காரர்கள் வீடு வாங்காதவர்கள் இல்லை. ஏன்னா நாலாம் அதிபதி இவங்க கிட்டே இருக்கு செவ்வாய். அடுத்தது பாருங்க சந்திரன். திருமணம் ஆகாதவர்கள், சரியான வயதில் திருமணமாகக்கூடியவர்கள் கரெக்டாக அமைஞ்சிரும். அடுத்தது அட்டமாதிபதி. இவர்கள் பிரச்சனைக்கு காரணம் வேறு யாருமே இல்லை, இவர்களே தான் காரணம். இவரை கெடுக்கிறதுக்கு வேற யாரும் தேவையில்லை. சில பேர் சொல்லுவாங்கல்ல, நம்ம எதிரி வேற யாரும் இல்லைங்க நம்ம தாங்கன்னு சொல்லுவாங்க. அதற்கு சொந்தக்காரர்கள் இவர்களே.
திட்டம் போட்டு திட்டம் போட்டு இவங்களே
இவங்களே இவர்களை கெடுத்து கொள்ளக்கூடிய அமைப்பு. நல்லது செய்கிறேன் பேர் வழின்னு சில பேருக்கு நன்மைகள் செய்வாங்க. அந்த நன்மைகளே இவர்களுக்கு கஷ்டமாக வரும். இவர்கள் அட்டமாதிபதியை வணங்கினால் மட்டுமே வெற்றி. இவங்களுக்கு அட்டமாதிபதி வந்து சூரியன். இந்த சூரியன் இவர்களுக்கு மூன்று பாதத்தில் நிற்கிறார். பொதுவாகவே உங்களுக்கு தெரியும், சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது, சனிக்கும் சந்திரனுக்கும் பகை, சனிக்கும் செவ்வாய்க்கும் சண்டை.
புணர்ப்பு தோஷம் சனி சந்திரன்.
எப்படிங்க சனி சந்திரன் புணர்ப்பு தோஷம், சனிக்கும் செவ்வாய்க்கும் உடஞ்சு போறது, சனிக்கும் சூரியனுக்கும் அட்டமாதிபதி. நீங்க பாருங்க, ஒரு மண்டலத்துல பன்னெண்டு ராசி கட்டத்துல யாருக்காவது இப்படி ஒரு பிரச்சனை இருக்கா?
ம்
யாராவது ஒரு சமாதானப்படுத்துற ஆள் இருப்பான்.
நிச்சயமா
இந்த மகர ராசிக்கு மட்டும் மூணு பேருமே பிரச்சனைக்குரிய அட்டமாதிபதி, பகையாளிகள், பகை கிரகம். அப்ப இவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்றால், இவர்கள் சுய உழைப்பில் தான் முன்னேறுவார்கள். உதவிக்கு என்று தாயோ, நீங்க நல்லா பாருங்க, ஒரு குடும்பத்துல எத்தனையோ ராசியில பிறந்திருப்பாங்க. இந்த மகர ராசி குழந்தைய அவனுக்கு கடவுள் சப்போர்ட் இருக்கு இல்லைங்க,
அப்படின்னு கோளாற கழட்டி விட்டுருவாங்க.
கரெக்டா கழட்டிட்டு வடை சுடுவாங்க, அந்த கருகுன வடையை வைப்பாங்க. என்ன தெரியுமா சொல்லி வைப்பாங்க? உனக்கு மட்டும் நல்லா வெந்த வடை. இவன் பார்ப்பான், அம்மா எவ்வளவு பாசமா இருக்கு. ஆனா உண்மை என்ன, கருகுன வடையை அடுத்தவங்க வச்சா தூக்கி எறிஞ்சிருவான். மகர ராசிக்காரன் பொறுத்துக்குவான். அந்த பொறுத்தார் ஆஹ் அந்த யோகமெல்லாம் இவங்களுக்கு நிறைய இருக்கு.
பூமி ஆழ்வார்.
மகரத்தான் நிகரில்லை, மகரத்தான் நகரத்தில் வாழ்வார். இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா சகிப்புணர்வு அதிகம். இங்க என்ன பிரச்சனைன்னு மட்டும் ஒரு சின்ன விஷயத்த சொல்லிடுறேன். எங்க சகிச்சு போகணுமோ அங்க கோவப்பட்டுருவாங்க. எங்க கோவம் வரக்கூடாதோ அங்க கோவம். இது வந்து ஒரு கான்ட்ரவன்சி பிரச்சனை. இதுக்கு காரணம் என்னன்னா அங்க இருக்கக்கூடிய சூரியன் சந்திரன். இவர்களுக்கு பெரும்பாலும் கண் பிரச்சனைகள் வந்துடும். உடல் ரீதியா கண்ணுல கொஞ்சம் தொந்தரவு, நிறைய செல்லு பார்ப்பாங்க, அதுலேயும் லேட் நைட் தூங்குறது. இவர்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி என்று அழைக்கக்கூடிய புத பகவான் நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இதெல்லாம் இவங்களுக்கு இருக்கும். ஆனா சுகவாசிகள், இந்த மகர ராசியில பிறக்கவங்களுக்கு சுகவாசிகள் நல்லா இருப்பாங்க. எக்ஸசைஸ் பண்றது இதெல்லாம் நல்லா பண்ணுவாங்க. எப்ப பண்ணுவாங்க தெரியுமா? எல்லாரும் எக்ஸசைஸ் எப்ப பண்ணுவாங்க? மெயின்டைன் பண்றதுக்காக. இவங்க பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் எக்ஸசைஸ் பண்ண போவாங்க. கால் வலி வந்தோன்னே ஓ டெய்லி வாக்கிங் போகணுமா, போயிடலாம். சுகர் வந்தோடனே தான் வாக்கிங். இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை பார்த்த பின்பு தீர்வை கண்டுபிடிச்சிருவாங்க. ப்ரிகாஷன் உணர்வு இல்லாதவர்கள் இவர்களுக்கு வந்து ப்ரிகாஷன் ப்ரிவென்டிங் அதெல்லாம் வந்து லேட்டாக தான் பண்ணுவாங்க. ஆனால் ஜெயிச்சிருவாங்க.
நிச்சயமா நிச்சயம்.
மகர ராசிக்காரர்கள் ஜெயிக்கக்கூடியவர்கள்.
நீங்க நினைச்சதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, பிளானிங் ஓகே, பட் எக்ஸிகியூஷன் தான் எப்பன்னு தெரியல.
ஆமா, பர்ஃபெக்ட் பிளானர்ஸ். ஆனா இவர்களை சொல்லி குற்றம் இல்லை. இவர்களுக்கு சேர்ந்திருக்கிறவங்க பூரா அப்படி, அந்த ராசி மண்டலத்தில் இருக்கிற ஆள் பூரா அப்படி. பத்தாவதுக்கு குரு பகவான் நீச்சம், பத்தாவதுக்கு செவ்வாய் பகவான் உச்சம். என்ன செய்வாங்க நீங்க சொல்லுங்க? அப்ப என்ன நினைப்பாங்க?
சனி வீட்டில் போய் செவ்வாய் பகவான் உச்சமாகுது. ஆல்ரெடி செவ்வாய் சனி சேர்க்கையோ செவ்வாய் சனி பார்வையாக இருந்தோ போராட்டமாக இருக்கும்.
ம்
இங்கே சனி வீட்டில் செவ்வாய் உச்சமாக இருக்கிறதுனால இவங்க வாழ்க்கையில போராடி தான் ஜெயிக்கும் போல தெரியுது.
பயங்கர கஷ்டம். நீங்க வந்து மகர ராசிக்காரர்களை பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் ஒன்று சொல்றேன். தனக்குள் ஆயிரம் மனவேதனைகள் இருந்தாலும் உங்களால கண்டுபிடிக்க முடியாது. ஒரு சிஎம் போஸ்ட் கொடுத்தா கூட வேணாங்க விடுங்கன்றுவாங்க. அந்த அளவுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு ஆசை குறைவு. ஆனால் அதை பயன்படுத்தி கொள்ள மாட்டார்கள் தான் என்னுடைய கருத்து.
நீங்க நம்மளுக்கு கீழே உறவுகள் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் இப்படி சொல்றீங்க, வீட்டுக்காரர் வந்து எனக்கு கண்டுக்கவே மாட்டுறாரு, நீங்கள் சொல்ற எந்த விஷயமும் எங்கள் வீட்டுக்காரர் இல்லை அப்படின்னு சொல்லி போடுவாங்க.
ம் ம்
ஒரு சில மகர ராசி, நான் சொல்ற ஒரு சில மகர ராசி மட்டும் யாரை பற்றி கேர் பண்ணாமல் இருக்க ஆட்டிடியூட் இருக்கு. அது எதுக்கு சாமி வருது? செவ்வாய் சனி தானா?
செவ்வாய் சனி, சனி சூரியன், சனி சுந்தரன். நீங்க எப்படி இருந்தாலும் இந்த நாலு காம்பினேஷன்ல அவங்க என்னதான் பண்ணுவாங்க நீங்க சொல்லுங்க? கண்டுக்கிறது இல்லைங்கிறதுக்கு காரணம் இவர்களை யாரும் கண்டுக்கிறது இல்லை. ஆனா அவங்க என்ன தெரியுமா ஏங்குறாங்க? எங்க மேல அனுபவிக்கிறதுக்கு யாருமே இல்லையா, எங்களுக்கு இப்படியே வடை சுட்டு போட்டீங்கன்னா எல்லாம் வெந்த வடையா போகுது அப்படிங்கிற அர்த்தம். இவர்கள் ஏங்கி தவிப்பது நல்லா எழுதி வச்சுக்கோங்க. குடும்பத்தின் மீது பற்று குறைந்து ஆன்மீகத்தில் மிகப்பெரிய நாட்டக்காரர்களாக வந்து விடுவார். நீங்க சந்தேகமே வேண்டியதில்லை. ஒரு சபரிமலைக்கு கூட்டிட்டு போற குருசாமி மகர ராசிக்காரரா இருப்பார். ஒரு கோயிலுக்கு கூட்டிட்டு போறவங்க மகர ராசிக்காரங்க. திருவண்ணாமலைக்கு கோயிலுக்கு கூட்டிட்டு போறவங்க மகர ராசிக்காரங்களா இருப்பாங்க. வா போலாம், இந்த சொந்தம் பந்தம் காசு பணம் பத்தி இதெல்லாம் வந்து சும்மா.
வா போலாம், அங்க ஒருத்தர் இருக்காரு அவரை பார்க்கலாம், இங்க ஒருத்தர் சித்தர் இருக்கிறார் வா போலாம். இந்த ஆடை போய், இந்த வாழ்க்கை போய், மெய்யான ஞானத்தை தேடி போகக்கூடியதுக்காகத்தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க பாருங்க, கர்ம ராசின்னு.
ம்.
கர்மத்தை கழிக்க வந்த ராசி. மகர ராசிக்காரன் கையை பிடிச்சிட்டா உன்னை கடைசி வரைக்கும் கூட்டு போயிடுவான்.
சிகரத்துக்கு கொண்டு போயிடுவாங்க நம்மள.
அந்த கடைசின்னு நான் சொல்றது சிவன் நிழல், ஈஸ்வர நிழலில் உன்னை கொண்டு போய் உட்கார வச்சிருவான். இந்த இந்த மந்திரத்தை எழுத்து, இந்த மந்திரத்தை கொஞ்ச நாளைக்கு சொல்லு. ஆன்மீகத்தில் இவர்களைப் போல் வழி நடத்துவது ஏன்னா கர்ம ராசிங்க. பெண்கள் ருத்ராட்சம் போட்டிருப்பாங்க பாத்தீங்களா?
ம்.
சும்மா கேளுங்க, மகர ராசியாமா நீயா? ஆமா சார், நான் என்னைய இறைவனுக்கு கொடுத்துட்டேன் சார். தன்னையே கொடுத்துருவாங்க. சரணாகதம்னு ஒரு வார்த்தை இருக்கு, அது இந்த ராசி தான் சரணாகதம். என்னை எடுத்துக்கொள். இதுலதான் நீங்க சூட்சமத்தை, காலபுருஷ சூட்சமத்தை புரிஞ்சுக்கணும். ஏன் இங்க இவ்வளவு பகைவர்களை வச்சாங்க? செவ்வாய், சூரியன், சந்திரன் எல்லாத்தையும் வச்சதுக்கான காரணம் என்னன்னா, அந்த பகையை கொடுத்து தடுத்தாட்கொள்ளுதல்னு உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும். அப்படித்தான் சிவபெருமான் தன்னை ஆட்கொள்வார். நம்மளை அப்படி தடுத்து போதும் வா அப்படின்னு கூப்பிடுவார். அந்த கூப்பிடக்கூடிய இடம் எங்க தெரியுமா இருக்கு? அற்புதமான இடம் நம்ம சென்னையில ஞாயிறு அப்படின்னு ஒரு ஊர்.
ஆமா இருக்கு ஞாயிறு கோயில்.
ஆமா
ஊர் பேரே ஞாயிறு, அந்த கோயில் பேர் ஞாயிறு கோயில்.
ஆமா, அந்த ஞாயிறு கோயிலுக்கு போயிட்டு வந்தா இவர்கள் அட்டமாதிபதி வேலை செய்யாம போயிடுவார். மிகச்சிறந்த கோயில். புஷ்பரதேஸ்வரர்னு சுவாமியோட பேர். இந்த புஷ்பரதேஸ்வரர்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எங்கேயாவது, நீங்க நிறைய கோயிலுக்கு போயிருக்கீங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். எங்கேயாவது திருவோடு மரத்தை பார்த்திருக்கீங்களா?
இல்லை, பார்த்ததில்லை.
இந்த கோயில் இருக்கு உத்தர திருவோடு மரம் இங்க இருக்கு, அதுவும் சென்னையில.
ருத்ராட்ச மரம்லாம் பார்த்துருக்கேன், திருவோடுக்கு மரம் பார்த்ததில்லை.
அந்த திருவோடு மரம் எதுக்குன்னு சொல்லுங்க.
ம்.
எல்லாம் கடந்த பின்பு எது சுவாஸ்வதம்? பட்டினத்தாருக்கு சொன்னாங்க, எப்பா இது உனக்கு அசட்ல வந்திருக்கு அப்படிங்க, ஐடியில உன்னோட திருவோடு இருக்குன்னு சொல்லி வருது அப்படிங்க. அதையும் தூக்கி வீசுறாங்க. இந்த டாக் ஒம்பேற சொல்லிட்டு தெரியுது, அதையும் தூக்கி வீசுறாங்க. சர்வத்தையும் விளக்க விட்டால் ஞானத்தை அடையும் வழி. அந்த ஞானத்திற்காக வாழக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். அந்த ஞானம் கிடைத்து விட்டால் அனைத்தும் இவர்களுக்கு செல்வம், சௌபாக்கியம் எல்லாம் கிடைக்கும். மகர ராசிக்கு என்னுடைய கருத்து என்னன்னா, எப்போ சரணாகதிக்கு நீங்க போறீங்களோ உங்கள் வெற்றி உறுதி. அந்த சரணாகதி ஞாயிறு திருக்கோயில் ஆவணி மாசத்துல நிறைய விசேஷங்கள் இருக்கு. பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமை லீவ் எல்லாத்துக்கும். பாருங்க, கடவுள் கூட அவங்களுக்கு வர்றதுக்கு கவர்மெண்ட் ஹாலிடே. அந்த ஞாயிற்றுக்கிழமை போனா அந்த அலங்காரம், ஆராதனை ரொம்ப சிறப்பா இருக்கும். திருவோடு மரம் இருக்கக்கூடிய கோவில். அப்புறம் அந்த நாகலிங்க பூ மரம் அந்த கோயில் இருக்கு, அந்த கோயில்ல இருக்கு. அந்த சுவாமி பேர் பாருங்க, புஷ்பரதேஸ்வரர், பரதேஸ்வரர். அப்படின்னா என்னன்னா, எனக்கு யாரும் இல்லை. பரதேசிங்கிறவன் யாருன்னா எனக்கு யாருமே இல்லை. சூரியன் இல்லை, சந்திரன் இல்லை, செவ்வாய் இல்லை, எல்லாருமே சண்டைக்கு வராங்க. குரு நீச்சம், செவ்வாயும் உச்சம், நான் என்ன பண்றது? அப்ப நீ சரண்டரானா அப்ப தூக்கி கையில வச்சுப்பாரு பாருங்க, கிடு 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 கிடுன்னு டெவலப் ஆயிடுவாங்க.
நிச்சயமா சாமி. இந்த மகர ராசிக்காரங்கிட்ட நான் பார்க்குற பொதுப்படையான பிரச்சனைனா ஏதோ ஒரு ஹேபிட்டில் அடிக்ஷன் ஆயிருது. ஃபோன்னா ஃபோனில் அடிக்ஷன் ஆயிருது, ஸ்மோக்னா ஸ்மோக்கில் அடிக்ஷன் ஆயிருது, தப்பி தவறி இவங்க ட்ரிங்க்ஸ் ஹேபிட் போயிட்டு அதுக்கு ரொம்ப அடிக்ஷன் ஆயிருது, எக்ஸ்ட்ரீமுக்கு போய் பார்க்கலாங்கிறது. அந்த மாதிரி ஒரு சிலர் இருக்காங்களே, அது ஏன் சாமி?
ஒரு சிலர் இல்ல, எல்லாருக்கும் ஒரு காலகட்டத்தில் அது வந்து போகும். ஏன்னு சொல்லுங்க, பாதகாதிபதி உச்சம்.
ஓ ஓ ஓ
நீங்க துலாத்துக்கு சொல்லும் போது பாதகாதிபதி நீச்சம் சூப்பர், இங்க பாதகாதிபதியே உச்சம். களவும் கற்றுமரன்னு ஒரு கேள்வி படிச்சிருக்கீங்களா? இவங்க தான் எல்லாம் தெரியும்.
ம்
நீங்க இது இப்ப சொன்ன விஷயங்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் பழகிட்டு
படிக்கிற காலத்தில் காலேஜ் தாதா மாதிரி அந்த போய் ஆக்ரோஷமாக சண்டை போடுறது, மல்லு கட்டுறது எல்லாம் மகர ராசி பண்ணுது சார்.
வீர தீர பராக்கிரமசாலிகள்.
ஆ பராக்கிரமசாலிகள்,
ஆனா இவர்கள் தான் பின்னால யாராவது ஸ்கூல்ல படிக்கிற பையன்ட்ட, அப்பா இன்னைக்கு அவனை திட்டானா, ஏன் தங்கம் அப்படிலாம் திட்டாது சாமி அப்படின்னு அட்வைஸ் பண்றது, அதெல்லாம் தப்புப்பா. இந்த நிறைய சினிமா படங்களை நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த
ரவுடி சைலண்டாக மாறு மாறுற மாதிரி.
இல்லப்பா தப்புப்பா வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இவங்க தான். இந்த மகர ராசிக்காரர்கள் கர்ம வினையை நீக்குவதற்கு ஞாயிறு திருக்கோயில். இவர்களுடைய மனச பரதேசம் பண்ணிட்டாங்கன்னா இவர்கள் வாழும் வாழ்க்கை சொர்க்கம்.
அதே மாதிரி இவங்க கோமாதா பூஜை கோ வழிபாடு பண்ணாங்க, ஒரு சிறப்பு இருக்கு சாமி மகரத்துக்கு.
நீங்க நீங்க மகர ராசியில வீட்டுல வாழைப்பழம் இருந்துச்சுன்னா வீட்டுல இருக்கவங்களுக்கு தெரியாம எடுத்துக்கொண்டு போய் எங்க கொடுப்பாங்கன்னு சொல்லுங்க, கொடுத்துருவாங்க.
பசுமாட்டுக்கு தான் கொடுப்போம்.
எங்கடா இங்க வச்சிருந்த வாழைப்பழம், சின்ன குழந்தையா இருக்கும், கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருவாங்க. நீங்க கையில ஐம்பது ரூபா இருக்கு, பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறதுல பெரும்பாலான மகர ராசி தான். அதை நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா இவங்களுக்கு செல்வத்தை சேர்க்கக்கூடிய சுக்கிரன் ஐந்தாம் இடம், பூர்வ புண்ணிய இது.
ம்
அதே மாதிரி இவங்க என்ன பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மாடு வைத்திருக்கக்கூடிய இந்த பத்தாம் இடத்தை ஜீவசமாதின்னு சொல்றாங்க. அதாவது மகர ராசியை ஜீவசமாதின்னு சொல்றாங்க, சுடுகாட்டு ராசின்னு சொல்றாங்க. ஜீவசமாதி அடைந்தவர்களையும் கும்பிடுவாங்க. பெரும்பாலும் இந்த ராகவேந்திரர் பசுமாட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அவர், சிவபெருமான் பசுமாடு, பசுமாடு சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் இவங்க முன்னாடி நின்று. இன்னொரு பெரிய பியூட்டி என்னன்னா, இவர்களே கர்ம வினை நீக்க தானே தெரிந்தவர்கள்.
ம்
ஈஸியா கர்ம வினை நீக்கிடுவாங்க. நீக்கிட்டு அழகா வாழ்க்கையில மாபெரும் வெற்றி அடைவார்கள்.
அதே மாதிரி சாமி மகர ராசியில் ஒரு அறுபது சதவீதம் பேர் பின் வாழ்க்கை சூப்பராக இருக்கு. முன் வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்படுறாங்க. அதுவும் டிகிரி முடிக்கிற டயத்தில் நான் முதலே சொன்ன மாதிரி டிகிரி இன்கம்ப்ளீட்டாக வச்சுட்டு திருப்பி முடிக்கிறது. ஒரு செமஸ்டரில் நான் இருபத்தேழு எழுதி பாஸ் ஆகிறேன், லாஸ்ட் செமஸ்டர் முடிச்சுட்டு வெளியே வந்து இருபத்தேழு ஒரே அட்டம்ப்டில் பாஸ் ஆகிறேன் அப்படிங்கிற எல்லா குவாலிட்டிஸ் இந்த மகரத்தில் தான் இருக்குது. இந்த மாதிரி ஆட்டிடியூட்ல ஏன் அவங்களுக்கு வருது? இந்த மாதிரி ஏன் சோதனைகள் வருது அவங்களுக்கு?
அதான் நான் சொல்றேன், குரு நீச்சம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கிறது. செவ்வாய் உச்சம் ஒரு இடத்துல எடுத்து, நீங்க சொன்னது இருபத்தேழு இல்லை, என்னுடைய வாழ்க்கையில எனக்கு நெருங்கி நான் பழகக்கூடிய ஒரு இருபத்தேழு வருஷம் பழகக்கூடிய ஒருத்தர் குடும்பத்துல ஒரே டேக்ல இருபத்தி ரெண்டு டிகிரிங்க, இருபத்தி ரெண்டையும் கிளியர் பண்ணாங்க. ஆச்சரியப்பட்ட நானே. அதே மாதிரி இன்னொருத்தர் எனக்கு தெரிஞ்சவர், கல்யாணம் வேணாம் வேணான்ட்டு இருந்தார்.
வேண்டாங்க அப்படின்னு திடீர்னு பார்த்தா கல்யாணம் பண்ணால் முப்பது நாள்ல கல்யாணம் ஆயிடுச்சு.
ம்
அந்த திடீர் திடீர் அதுக்கு காரணம் இந்த சந்திரன் சனி புணர்ப்பு.
ம்
திடீர் ஓகே பார்த்துடலாம். நீங்க இந்த மகர ராசிக்காரங்களை ஒரு வீட்டை விற்கலான்னு இல்லைங்க எங்களுக்கு பூர்வீக வீடு வேண்டாங்க வேண்டாங்கன்ட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா வித்துட்டு வாங்க மாட்டேவாங்க.
அது நான் பார்த்த ஒரு மகராசி எப்படின்னா, ஃப்ளாட் கட்டுறாங்க.
ம்
அந்த ஃப்ளாட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு வீடு கட்டுறாங்க. இவருக்கு ஒரு வீடு அப்படிங்கிற கணக்கு. அஞ்சு வீடை வித்துட்டாரு. இந்த ஆறாவது வீடை சார் வித்துடலாமே சார், நல்ல ரேட்டு வேணாம் சார், சும்மாவது கிடக்கட்டும், நம்மளுக்கு வேணும்ல பின்னாடி அப்படின்னு ஒரு அசட்டாக போட்டு வச்சுக்கிறாரு.
ம் சும்மா கிடக்கும். ஆனால் எப்போ விற்பாருன்னு தெரியாது, திடீர்னு விற்பார். அதே மாதிரி பொண்ணு விஷயத்துக்கு அப்பா கிட்ட சொல்லும், அப்பா நான் ஒரு பையனை விரும்புறேன், பார்த்து அப்படி இப்படிம்பாரு. திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டு, ஏன் தங்கம் அவர் இருந்தாதான் நீ வாழ்வியா? ஆமாப்பா. சரி வர சொல்லி பேசிடலாம். எப்போ சரின்னு சொல்லுவாங்க, எப்போ நோ சொல்லுவாங்க. இது யாருக்கு தெரியுமா பிரச்சனை இருக்கும்? இவர் கூட வாழ்றாங்க பாருங்க, அவங்களுக்கு தான் அது பிரச்சனை. திடீர் முடிவுகளை சாமர்த்தியமாகவும் அசாமர்த்தியமாகவும் திடீர் திடீர் என்று எடுப்பார்கள். அது இவர்களுடைய ஒரு கலைன்னே சொல்லலாம்.
ம் ம்
நீ நீங்க நாளைக்கு காலையில வரலாம்னு சொல்லி நினைச்சிட்டு இருப்பாங்க, திடீர்னு ஃபோன் பண்ணி வரலாம்பாங்க, திடீர்னு வரலாம்பாங்க.
நிச்சயமா சாமி.
அதுக்கு காரணம் புணர்ப்பு.
திடீர்னு இங்கே தான் இருப்பான்னு ஃபோன் பண்ணோம், இல்லைப்பா நான் அந்த கோயிலில் இருக்கேன்பாங்க. சரி வெளியூரில் இருப்பான்னு நினச்சா இங்கே தான் இருக்கேன்பாங்க.
இங்கே இருப்பாங்க. அப்புறம் இந்த திருமண விஷயத்தில் மட்டும் இவர்களிடம் எச்சரிக்கையாக முடிவெடுக்க வேண்டும்.
ம்
இவர்கள் தாலி கட்டும் வரை முடிவு தெரியாது. திடீர்னு இல்லைங்க வேண்டாங்க அப்படின்னு முடிவு எடுத்துருவாங்க. அது மாதிரி இவர்கள் விரைவில் ஒரு முடிவை சரி என்று சொல்லும் போதே முடிச்சிடணும்.
இவங்க ராசியும் சனி, இவங்க ரெண்டாம் இடம் சனி சாமி.
ம்
நான் ராசியை வச்சு சொல்கிறேன், லக்னாதிபதி வச்சு சொல்ல. ராசியும் சனி, ரெண்டாம் இடம் சனி, இதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை சாமி.
இது பெரிய பியூட்டி இல்லை நமக்கு. வாக்காதிபதியும் அவரும் வர்றது வந்து யாருக்குமே அப்படி வராது.
ஆமாம், சனி தானே மொத்தம் வாங்கி போட்டிருக்காரு.
நீ ஆமா ஆமா.
அட்ஜஸ்ட் பிளேஸ் வாங்கி போட்டது சனி தானே.
அதனால இவர்களுக்கு பெரும்பாலும் ஒன்று ரெண்டு அதிபதிகள் வாக்குஸ்தானம் கொடுத்த வாக்கு மாற மாட்டாங்க. அது அவர்கள்ட்ட பெரிய பியூட்டி. நீதிமான் என்று சொல்லக்கூடிய கட்சிக்கு சொந்தக்காரர்கள் மிகச் சிறப்பாக இருப்பாங்க. கொடுத்த வாக்குல மாற்றம் இல்லைங்க நான் முடியாதுங்க அப்படின்னு அதுல ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க.
நிச்சயமா சாமி. அது கொடுக்கணும்னு நினைச்சாலும் அள்ளி கொடுக்குறது, அள்ளி தானே கொடுக்குறாங்கன்னு வச்சோம் போய் கேட்டோம்னு வச்சுக்கோங்க, ஆலோசனை பண்ணியிருப்பாங்க, நமக்கு தெரியாது இது கொடுக்கலாமா சரியா, மனசுக்குள்ள ஒரு கால்குலேஷன் போட்டு தான் கொடுப்பாங்க.
ம் ம்
ஏய் கேட்க கேட்க கொடுக்குறான்னு கேட்டால் பயங்கரமாக யோசிக்கிறாங்க சார் மகரம்.
ஆமா. இவர்களுக்கு உலகம் இவர்களை முட்டாள்கள் என்று நினைக்கும்.
ம் ம்
ஆனால் இவர்கள் அதிபுத்திசாலிகள் என்பதை புரிய வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வரும். அந்த வாய்ப்பு வருவதற்கு ஞாயிறு திருக்கோயில், புஷ்பரதேஸ்வரர், அருமையான திருக்கோயில்.
நிச்சயமா சாமி.
ஆம்,
நெஞ்சான் நன்றிகள் சாமி, சுகமே சொல்க.
நன்றி.